எத்தனை வயது தெரியுமா?
எத்தனை வயசு?
எனக்கு அஞ்சு வயசு தான் ஆகுது.
அட சின்ன பையனா?
நான் சின்ன பையனா?
அட வாடா தம்பி, எனக்கு இப்பதான் பதினெட்டு.
உனக்கு எத்தனை வயசு? பதினெட்டு.
ம், அப்படி வா.
அப்ப நீங்க பெரியவங்க, நான் சின்னவங்க.
ஏதாவது பேசினீங்கன்னா என்ன பண்ணுவோம் தெரியுமா?
எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
என் பேச்சு கேட்கலன்னு வையே, கொன்னே விடுவேன்.
சரிண்ணா,
ஜட்டிக்குள்ள மைசூர் பாக்கு போட்டு அயன் பண்ணி போட்டு விட்டுருவேன். வா பாரு.
நீ பெரியவனா கூட இரு, நீ பெரியவனா கூட இரு, நான் ஒரு நாட்டின் ராணியின் மகன்.
சரி, என்ன வேலை செய்றீங்க? ஆ அப்படியா?
ஆமா,
சரிங்க. ஏங்க, ஒரு நான் ஒரு இளவரசியின் மகன் சொல்றீங்க, அப்படி உங்களுக்கு தினந்தோறும் என்ன வேலை, என்ன பண்ணுவீங்க?
எனக்கு என்ன வேலை? பாடசாலை செல்வது.
ஓ சரிங்க. காலையில் படிப்பு
வாரத்திலே எத்தனை நாட்கள்?
எத்தனை நாட்கள்? எட்டு நாட்கள், ஏழு நாட்கள்.
ஏழு நாள். ஏழு நாள்.
ஆ,
அப்படி ஏழு நாளிலே ஆறு நாள் பள்ளிக்கூடம் செல்வது.
ஆறு நாள்.
ஆமா, அந்த ஒரு நாள் தினத்திலே, ஞாயிற்றுக்கிழமை தினத்திலே நான் விளையாட செல்வேன்.
சரிங்க. ஆ சரிங்க. ஓ, நாய் திருடுவீங்களா?
ஞாயிற்றுக்கிழமைப்பா.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை.
ஆமா,
ஓ, அதாவது விளையாடுவது.
இன்று என்ன கிழமை?
இன்று என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை தெரியாது?
அட ஆமா சாமி, விடிஞ்சு போச்சு, மறந்துட்டேன்.
என் கூட தானே படிக்கிற.
எங்க அப்பா எப்பயும் கறி எடுக்க போவான், நீங்க போகல. இருந்தாலும் இன்னைக்கு விளையாட போகணும்.
இன்றைக்கு வீதிக்கு விளையாட செல்வ செல்ல வேண்டும்.
ஆகட்டும். எனக்கு அந்த ஆட்டோ பொம்மை தரேன்.
இல்லப்பா, முதலிலே நம் நண்பர்களை அனைவரையும் அழைக்க வேண்டும் அல்லவா?
உங்களை என் பக்கம். அப்படியா சாமி?
ஆ ஆ கூட்டிட்டு வா.
சரி, எல்லாத்தையும் கூட்டு போலாம். வா போலாம்.
ஆகட்டும். போ. அங்க வீதியிலே ரதமேறி.
ஏய் வாங்கடா. வத்தல்காரி கோயிலுக்கு, பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு. அவங்க பாரு சாமி மாரியம்மனா?
அது இல்லப்பா, தென்மதுரை வீதிக்கு வந்திருக்கிறோம்.
ஓ வீதி. ஆமாங்க, வீதி தான், வீதி மாதிரி தான் தெரியுது.
நம்மளோட விளையாட வருவாங்களே பசங்க, நம்ம நண்பர்கள்.
ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க, கூட்டிட்டு வரேன். ஏ நண்பர்களா, ஏ சத்தமருக்கான் நண்பா, வாடா, மறந்துட்டேன்.
என்னடா விட்டு வந்தீங்க?
மச்சான்.
ஏ
வாடா
ஏய் வாடா, நீ வாடா, இந்த சொட்ட பாம்பே.
ஆமா.
ஏடா
ம் ஏய் ஏய், நீ இப்பதான்டா வந்த, என்னடா சிரிக்கிற?
ஏய், எப்படா வந்த?
டேய் நண்பா, பாலகர்களாம் அழைத்து வந்து விட்டேன்.
நண்பா, அனைவரும் வந்து விட்டோம்.
ஆமாம்.
ஏப்பா, வார வாரம் விளையாடுவோம்.
ஆ கைத்தட்டாங்கிற கருப்புல.
இன்றைக்கு என்ன விளையாட்டு விளையாடலாம்?
ஏய் ஏய்
இங்க ஒரு யானை வருது, தள்ளிக்கோ.
என்ன விட்டு வந்தீங்க?
ஏய் யானைக்குட்டி, ஏய் படத்துல என்னடா ஜாக்கெட்ல போட்டு வந்துக்கிற?
ஏய், எது விட்டு வந்தீங்க?
சரி சரி.
முதலிலே என்ன விளையாட்டு விளையாடுவோம்?
டேய் முதலில் ஏய் என்னடா விளையாடலாம்?
ஆ ஆ சப்படா குடு குடு குடு. ஆ சப்படா குடு குடு.
டேய் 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 டேய், குடுத்து கொடுத்த வாய் இப்படி இருக்குது கம்முனு.
ஏய், சடு குடு சடு குடு சடு.
டேய் ஓ டேய் காபு போய் வீட்டுல போய் தாத்தரோட விளையாட சடுகுடு.
ஏய், சடு குடு சடு குடு சடு.
ஏப்பா, இதெல்லாம் போர் அடித்து விட்டது.
வா. ஓ போர் அடித்து விட்டது.
ஆமா,
ஏய் முதல்ல பந்து விளையாடலாம்டா.
பந்து விளையாடுவோம்.
ம் ஆ இல்லைன்னா வீதியில் நின்று நம்ம நல்லா நின்று வா, நான் சொல்றேன்.
சபாஸ், எடுத்து வா பந்தை. என்ன ஒரு என்ன செய்யலாம்?
டேய் எல்லாம் ஸ்ட்ரைட்டா இல்லைங்க.
ஆ இல்ல.
டேய் ம்
ஆனா என்ன எங்களை விட ஒரு வயசு பெரிய ஆளு இல்லையா?
ஆமா.
ஆ சரி, நின்னு.
நீ சொல்லி கொடு.
ஏய் ஏன்டா போட்ட பொறுக்க அப்படி பாக்குற? நேரா நின்னு, வீதியில் நின்னு ஒண்ணு குட்டு இட்லி சுட்டு விளையாடலாம்.
ஆ ஆ
போண்டா சுடலாமா?
ஏ அது
போன வாரம் விளையாடுறான், நல்லா இல்ல.
அங்க இட்லி யாரா திங்கிறது?
நீ ஒன்று சாப்பிடு, அவன் ஒன்று சாப்பிட்டோம்.
ஏய், நான் இட்லி திங்கிறது இல்லப்பா.
ஏடா இந்த விளையாட்டு வேண்டாம், நீ பந்தே விளையாடுவோம்.
ஆ பந்து பந்தே விளையாடலாம் அப்புறம்.
ஆமா சரி ஆகட்டும்.
பந்து பிடிக்கும், பிடிக்க தெரியுமில்ல?
ம்
பிடிக்கல தளத்தில் ஏறி கொண்டு போடுவாங்க.
பந்து பிடிப்பது எத்தனை வகைப்படும்?
பந்து வகைப்படும் மூன்று வகைப்படும். இது காத்தாலி சொல்லித்தர வா.
ஏ
எடுத்து வா பந்தை.
வாடா.
அந்த பந்துகளை தான் எடுத்து
ஏய் ஏய் என்ன விளையாட்டு ஆட்ட போறாங்க?
விளையாடுவா
ஏய் என்ன?
ஓடுங்கப்பா.
டேய் கருப்பட்டி,
ஏன் இது வேண்டாம், இந்த விளையாட்டு,
டேய் என்னடா குழாயில தேய்க்கிற?
டேய், அதான் நல்லா இருக்கும்.
டேய் எனக்கு இந்த விளையாட்டு பிடிக்கல.
இந்த பந்து சரியில்லை, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை.
டேய் நம்ம வேற ஏதோ விளையாடலாம்.
வேற என்ன விளையாடலாம்?
நீ
எனக்கும் பிடிக்கலடா.
ஆ நீ சரி விடு. அண்ணா நீ வரைய விளையாடுறதுக்கு?
ஏய், இல்ல ரம்மி ரம்மி ரம்மி.
ரம்மி வேணாம்டா. இன்னும் ஆபத்து கறிக்க வேணாது.
ஏப்பா கோலி விளையாடுவோம்.
கோல்.
ஏய், குண்டு குண்டு விளையாட்டு.
அட கோரி. டேய் கோரி எல்லாம் வேணாம்டா.
ஏப்பா இப்படி செய்வோமா?
எங்கடா தேடுறது கோழிய?
டேய் ரொம்ப நேரம் ஆயிட்டே இருக்குது.
ஆமா,
சீக்கிரமா நல்லா விளையாட்ட ஒண்ணு சொல்லு.
நாம ரதமேறி விளையாடுவோமே.
நம்மளால ஆகாதடா, இன்னும் கடற்கரை கட்டி விட்டு வரணும். நீ போட போடா.
நாங்களாம் பிள்ளை குட்டிக்காரங்கடாப்பா, நாங்களாம் கொஞ்ச நாள் கழிச்சு வரணும் போடா.
என்ன ரதம்?
டேய் டேய்
உங்களுக்கு எத்தனை புள்ள இருக்குது குட்டி?
அந்த ரதம் அல்லப்பா, அந்த ரதம் அல்ல.
என்ன சொர்க்கரதமா?
வீதியிலே வரிசையாக நின்று ஆளுக்கு ஒரு ரதத்தை வைத்து,
ஆ
அட நம்ம பவானி வருவோமே.
ஏய் பவனி பவனி.
சிரிக்கிற முடியும்.
இங்க பாரு,
ஏய் பவானி. ம்
இன்று நான் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன்.
ம் ரதம்.
சரி.
ஓ ரதம். டேய் எப்படி?
எப்படி வைக்கிறேன் தெரியுமா? இந்த வீதியிலிருந்து அடுத்த வீதிக்கு யார் முதலிலே ரதத்தை கொண்டு சென்று இங்கு கொண்டு வருகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்.
ம் ம் சரி.
அதிலே தோற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ என்ன பண்ணும்?
அந்த வெற்றி பெற்றார் அல்லவா, அவரை தூக்கி தோள் மீது வைத்து தென்மதுரையை சுற்றி வர வேண்டும்.
ம் Same same puppy same. டேய் நாங்கெல்லாம் ரதம் ஓட்டுறதுல கவலைப்படாத டார்லிங். நாங்கெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்.
என்ன
வாடா சுட்ட இருக்காங்க
ஆமா.
என்னத்தடா பிடிச்ச?
தெரியுமா? நாங்கெல்லாம் எத்தனை ரதம் கொண்டு வந்திருக்கோம் தெரியுமா?
என்னென்ன ரதம்?
டேய் ஒரு டேய் நீ என்ன ரதம் கொண்டு வந்திருக்கிற?
நானு கோல்டுப்பா.
ஓல்டா?
கோல்டுன்னு சொல்றா.
கோல்டு.
ம் தங்கம்.
ஆமா.
ம் what is your சொர்க்கம்?
எனது சொர்க்கரதனா. ஏய்
இரும்பு ரதம்.
ஆ சரி, இரும்பு ரதம்.
ஏன் உங்க அப்பா கொல்லப்பட்டு வச்சுக்கிற அப்படியா?
இருடா. டேய் சொல்றா,
எனது கட்டை ரதம்.
சத்தமா பேசுறா.
கட்டை ரதம்.
ரைட்டு. உனது பூ.
எனது பூரதம்.
What is பூ? ஓ ஃப்ளவர்.
ஆமா.
ரைட், மகிழ்ச்சி. என்னோட எது தெரியுமா?
என்ன ரதம்?
தட்டுக்குச்சி ரதம்.
அதுக்கு வாங்கணும்.
தட்டுக்குச்சி ரதம்.
வாகனம் எழுந்து.
ஏய், என்னுடைய ரதம் என்ன ரதம் தெரியுமா?
என்ன கொண்டு வந்திருக்கிற?
முத்தினாலே செய்த முத்து ரதமடா.
ராஜா வீட்டு பையன் காசு இல்லைன்னு ஆடுறான்.
என்னப்பா பண்றது? நம்ம கட்டை ரதம்.
ஆமா, நீ எல்லாம் உங்க அம்மா எல்லாம் பூமிக்கு போறவங்க பெத்து தொலைஞ்சு கொன்னு கொடுக்கலாம். கொரோனா மருந்து கொடுத்து.
இப்போது அனைவரும் ரதத்தை எடுத்து வருவோம்.
டேய், இப்ப போறோம். இந்த தென்மதுரை வீதியில ஓட்டுறோம். ஓட்டலாமா?
ஆகட்டும்.
போடு.
அந்த ரதமேறி விளையாடுவோம்.
போட போட போட, அடுப்பு போட.
ஏ வாடா, அடிக்க மாட்டாங்க. அந்த பாலரெல்லாம் ஒன்று சேரு.
அடிக்க மாட்டாங்க, வா, சும்மாவா.
அங்க ஓட்டினார் ஓட்டினாரே.
இட்ரா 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 இட்ரா. ஏய்
போ அந்த பக்கம். கோட் your place.
போடுறா கோட்டை. நாங்களாம் ஆறு.
என்ன போடு?
என்ன வாடாங்க
ஏய், என்ன ஏனடா?
பாரு, உனக்கு ஒரு.